16-9-2025 இன்றைய பதிவு தனிப்பட்ட வாக்குவாதங்கள் மற்றும் பழிவாங்கல்களை தீர்க்க பழிவாங்கும் நடவடிக்கைகளை தொடங்க குற்றவியல் சட்டம் தளமல்ல. உச்சநீதிமன்றம் 15-9-2025 அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. வாங்க, அதனுடைய முழு விவரத்தையும் நம்ம பார்க்கலாம். தனிப்பட்ட வாக்குவாதங்கள் மற்றும் பழிவாங்கல்களை தீர்க்க பழிவாங்கும் நடவடிக்கைகளை தொடங்க குற்றவியல் சட்டம் தளமல்ல. மோசடி வழக்கை உச்சநீதிமன்றம் ரத்து செய்தது. மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள். தீர்ப்பு நாள் 15-9-2025 அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. CrPC பிரிவு 482 கீழ் தாக்கல் செய்யப்பட்ட விண்ணப்பத்தை நிராகரித்த இமாச்சல பிரதேச உயர்நீதிமன்றத்தின் உத்தரவிலிருந்து உச்சநீதிமன்றம் மேல்முறையீடு எழுந்தது. கிட்டத்தட்ட 5 வருட தாமதத்திற்கு பிறகு எஃப்.ஐ.ஆர் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்றும் புகார்தாரரின் நேர்மையான நடத்தைகள் மீது சந்தேகம் எழுந்துள்ளது என்றும் கண்டறிந்த உச்சநீதிமன்றம் ஐபிசி பிரிவு 420 உடன் சேர்த்து 120பி பிரிவின் கீழ் 2 பேருக்கு எதிராக பதிவு செய்யப்பட்ட எஃப்.ஐ.ஆரை ரத்து செய்துள்ளது. தனிப்பட்ட பகைமை மற்றும் பழிவாங்கும் செயல்களை தீர்ப்பதற்கான பழிவாங்கும் நடவடிக்கைகளை தொடங்குவதற்கு குற்றவியல் சட்டம் ஒரு தளமாக மாறக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் மேலும் கூறியது. குற்றவியல் நடைமுறை சட்டம் 1973 CrPC பிரிவு 482 கீழ் குற்றம் சாட்டப்பட்ட மேல்முறையீட்டாளர் பரம்ஜித் சிங் தாக்கல் செய்த விண்ணப்பத்தை நிராகரித்த இமாச்சல பிரதேச உயர்நீதிமன்றத்தின் உத்தரவிலிருந்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு எழுந்தது. பரம்ஜித் சிங் மற்றும் சரப்ஜித் சிங் இருவரும் குற்றம் சாட்டப்பட்ட இந்திய தண்டனை சட்டத்தின் பிரிவு 120பி உடன் சேர்த்து படிக்கப்பட்ட பிரிவு 420 கீழ் குற்றம் சாட்டப்பட்ட எஃப்.ஐ.ஆர் ரத்து செய்ய கோரி குற்றம் சாட்டப்பட்ட மனுதாரர் சரப்ஜித் சிங் தாக்கல் செய்த ரிட் மனுவை உச்சநீதிமன்றம் பரிசீலித்து வந்தது. நீதிபதிகள் பி.வி. நாகரத்தினா மற்றும் நீதிபதி ஆர். மகாதேவன் ஆகியோர் அடங்கிய டிவிஷன் பெஞ்ச் மறுமொழி பதிவு செய்வதில் ஏற்பட்ட தாமதம், தெளிவற்ற குற்றச்சாட்டுகளுடன் சேர்ந்து மேல்முறையீட்டாளர்கள் மீது குற்றவியல் நடவடிக்கைகள் தொடர அனுமதிக்கும் நம்பிக்கையை இந்த நீதிமன்றம் ஏற்படுத்தவில்லை. புகார்தாரர் தனது ஒப்பந்த உரிமைகளை மீறியதாக கூறப்படும் குற்றத்திற்காக நஷ்டஈடு கோரி சிவில் வழக்கு தாக்கல் செய்வதை மட்டும் தீர்வு என்று கருதினார். ஆனால் குற்றத்திற்கான எந்த மூலப்பொருளும் குறிப்பிடாத போது குற்றவியல் நடவடிக்கைகள் மூலம் ஒரு வழியை அனுமதிக்க முடியாது. தனிப்பட்ட கோபங்கள் மற்றும் பழிவாங்கும் செயல்களை தீர்ப்பதற்கான பழிவாங்கும் நடவடிக்கைகளை தொடங்குவதற்கு குற்றவியல் சட்டம் ஒரு தளமாக மாறக்கூடாது. எங்கள் பார்வையில் மேல்முறையீட்டாளர்களை எந்த காரணத்திற்காகவும் காரணம் காட்ட முடியாது. எனவே மேல்முறையீட்டாளர்கள் மீது வழக்கு தொடுப்பவர்கள் சுமத்தும் குற்றச்சாட்டுகள் நிலைத்திருக்க முடியாதவை என்று தீர்ப்பளித்தது. மேல்முறையீட்டாளர் சார்பாக ஏஓஆர் ஹிமான்ஷு சர்மாவும் பிரதிவாதி சார்பாக ஏஓஆர் வரீந்தர் குமார் சர்மாவும் ஆஜரானார்கள்.
உண்மை பின்னணி: மேல்முறையீட்டாளர்கள் கல் உடைக்கும் தொழிலை நடத்தும் சகோதரர்கள். மேல்முறையீட்டாளர் பரம்ஜித் சிங் சர்தாரா சிங் சன்ஸ் என்ற தனியுரிமை நிறுவனத்தை நடத்தி வருகிறார். மேலும் மனுதாரர் சரப்ஜித் சிங் சைனி இன்ஜினியரிங் ஒர்க்ஸ் என்ற தனியுரிமை நிறுவனத்தை நடத்தி வருகிறார். விற்பனை மற்றும் கொள்முதல் ஒப்பந்தத்தின்படி Soma Stone Crusher Saini Engineering Works ஆதரவாக ரூபாய் 5 லட்சத்திற்கான காசோலையை எடுத்தது. பணமாக்குதலுக்கான காசோலையை வழங்கியதும் வங்கியால் பணம் செலுத்துவதை நிறுத்தி என்ற குறிப்புடன் திருப்பி அனுப்பப்பட்டது. இதனால் வருத்தமடைந்த சைனி இன்ஜினியரிங் ஒர்க்ஸ் சிறப்பு அதிகார வழக்கறிஞர் பரம்ஜித் சிங் இங்கே மேல்முறையீட்டாளர் மூலம் 1881 ஆம் ஆண்டு பேச்சுவார்த்தைக்குட்பட்ட கருவிகள் சட்டத்தின் பிரிவு 138 கீழ் மெஸ் சோமா ஸ்டோன் கிரஷர் மற்றும் புகார்தாரர் மீது புகார் அளித்தார். விற்பனை கொள்முதல் ஒப்பந்தத்தில் இருந்து 5 ஆண்டுகளுக்கு பிறகு புகார்தாரரின் வேண்டுகோளின் பேரில் மேல்முறையீட்டாளருக்கு எதிராக பிரிவு 420 ஐபிசியின் கீழ் ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டது. தவறான விவரக்குறிப்புகளுடன் ஒரு பொருளை வழங்கியதாலும் மேல்முறையீட்டாளர் அதை மாற்ற தவறியதாலும் புகார்தாரருக்கு ரூபாய் 50 லட்சம் இழப்பு ஏற்பட்டதாகவும், எனவே நம்பிக்கை மோசடி குற்றத்திற்கும் அவர் பொறுப்பேற்றதாகவும் குற்றம் சாட்டப்பட்டது. எஃப்ஐஆர் தொடர்பான விசாரணை முடிந்ததும் மேல்முறையீட்டாளர்கள் மீது பிரிவு 420 உடன் பிரிவு 120B ஐபிசியின் கீழ் குற்றங்கள் சுமத்தப்பட்டு இறுதி போலீஸ் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. அதன் பிறகு பரம்ஜித் சிங் உயர் நீதிமன்றத்தில் குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் பிரிவு 482 கீழ் ஒரு மனுவை தாக்கல் செய்தார். அந்த எஃப்ஐஆரில் இருந்து எழும் அனைத்து நடவடிக்கைகளையும் ரத்து செய்வதில் இருந்து நிவாரணம் கோரி பிரார்த்தனை செய்தார். உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பின் மூலம் மேற்கூறிய விண்ணப்பத்தை தள்ளுபடி செய்தது. பகுத்தறிவு: மோசடி குற்றத்தை நிறுவுவதற்கு புகார்தாரர் பிரதிவாதி எண் 3 மேல்முறையீட்டாளர்கள் வாக்குறுதி அளிக்கும் போது அல்லது கூறப்பட்ட ரூலா ஷெட்டிங் ஃபிட்டிங்கை வாங்குவதாக பிரதிநிதித்துவப்படுத்தும் போது மோசடி அல்லது நேர்மையற்ற நோக்கம் கொண்டிருப்பதை காட்ட வேண்டும் என்பது தீர்க்கப்பட்ட சட்டம் என்று பெஞ்ச் ஆரம்பத்தில் விளக்கியது. வாக்குறுதி அளிக்கப்பட்ட போது அத்தகைய குற்றம் நோக்கத்தை ஊகிக்க முடியாது, ஆனால் உறுதியான உண்மைகளுடன் ஆதரிக்கப்பட வேண்டும். தற்போதைய வழக்கின் உண்மைகளில் விற்பனை மற்றும் கொள்முதல் ஒப்பந்தம் தொடர்பாக மேல்முறையீட்டாளர்களின் தரப்பில் நேர்மையற்ற மற்றும் மோசடி நோக்கம் தெளிவாக இல்லை. வாக்குறுதி அளித்த அல்லது தவறாக பிரதிநிதித்துவப்படுத்திய நேரத்தில் இருந்தே முதல் தகவல் அறிக்கையிலோ அல்லது குற்றப்பத்திரிகையிலோ மேல்முறையீட்டாளர்கள் வெளிப்படையாகவோ அல்லது மறைமுகமாகவோ வேண்டுமென்றே ஏமாற்றுதல் அல்லது மோசடி நேர்மையற்ற நோக்கம் கொண்டதாக எந்த குற்றச்சாட்டும் இல்லை என்பதை பெஞ்ச் கவனித்தது.
தவறான விளக்கங்கள் என்ன? மேல்முறையீட்டாளர்கள் புகார்தாரரை வேண்டுமென்றே ஏமாற்றியது எப்படி என்பது குறித்து எதுவும் குறிப்பிடப்படவில்லை. மேல்முறையீட்டாளர்கள் ஒரு குறிப்பிட்ட விவரக்குறிப்பின் தயாரிப்பை வழங்க தவறிவிட்டனர் மற்றும் பழுதடைந்த இயந்திரங்களை மாற்ற தவறிவிட்டனர் என்ற புகார்தாரர் பிரதிவாதி எண் 3 இன் தெளிவற்ற குற்றச்சாட்டுகள் பிரிவு 420 ஐபிசியின் கீழ் குறிப்பிடப்பட்டுள்ள மதிப்புமிக்க பாதுகாப்பை கொண்ட ஒரு சொத்தை அல்லது பகுதியை வழங்குவதற்கான நேர்மையற்ற தூண்டுதலின் சோதனையை திருப்திப்படுத்தாது என்று மேலும் அது கூறியது. மேலும் குற்றஞ்சாட்டப்பட்ட முதல் தகவல் அறிக்கை கிட்டத்தட்ட 5 வருட தாமதத்திற்கு பிறகு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என்று பெஞ்ச் கண்டறிந்தது. தாமதத்திற்கான எந்த காரணத்தையும் புகார்தாரர் தெரிவிக்கவில்லை. இது புகார்தாரரின் நேர்மையான தன்மை குறித்து சந்தேகத்தை எழுப்பியது. மேல்முறையீட்டாளர் மீது சுமத்தப்பட்ட குற்றங்கள் எதுவும் நிரூபிக்கப்படவில்லை என்று பெஞ்ச் கண்டறிந்தது. பெஞ்சின் கூற்றுப்படி குற்றவியல் நோக்கம் மற்றும் மேல்முறையீட்டாளர்கள் மீதான பிற குற்றச்சாட்டுகள் தீங்கிழைக்கும் நோக்கத்துடன் செய்யப்பட்டவை. ஹரியானா மாநிலம் VS Bhajanlal 1992 வழக்கில் வழங்கப்பட்ட தீர்ப்பை நம்பி பெஞ்ச் எஃப்ஐஆரை ரத்து செய்தது மற்றும் அதன் விளைவாக அனைத்து நடவடிக்கைகளும் தொடங்கப்பட்டன. மேல்முறையீடு மற்றும் மனுவை அனுமதித்து உயர்நீதிமன்றத்தின் ஆட்சேபனைக்குரிய உத்தரவை பெஞ்ச் ரத்து செய்தது. காரணம் தலைப்பு பரம்ஜித் சிங் எதிராக இமாச்சல பிரதேச மாநிலம் நடுநிலை மேற்கோள் 2025 INSC 1118. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. இந்த வழக்கில் காணப்பட்டுள்ள விவரம் என்னவென்றால், பொய்யாக ஒரு வழக்கை பதிவு செய்துள்ளதாகவும் அதை ரத்து செய்ய கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டு CrPC பிரிவு 482 கீழ் மனு தாக்கல் பட்டு விசாரணையின் அடிப்படையில் வழக்கை ரத்து செய்யப்பட்டுள்ளது என்பதை குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த வழக்கினுடைய உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு நகல் இணைக்கப்பட்டுள்ளது. தேவைப்படும் தோழர்கள் அந்த வழக்கினுடைய தீர்ப்பு நகலை பதிவிறக்கம் செய்து மேலும் பல கேள்விகளுக்கு விடை தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.